Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
இந்தியாவை தாக்குவதற்கு முன்னால் பாகிஸ்தான் ஒரு முறைக்கு நூறு முறை இனி யோசிக்கும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சால்மரில் ராணுவ தளபதிகள் மாநாடு தொடங்கி நடைபெற்று வருகிறது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் முப்படைகளின் ராணுவ தளபதிகள், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். அப்போது ராணுவ வீரர்களுடன் சேர்ந்து ஒன்றாக உணவருந்திய ராஜ்நாத் சிங் அவர்கள் அனைவருடன் உரையாடலில் ஈடுபட்டார். பின்னர் பேசிய அவர், ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானுக்கு சரியான பாடத்தை புகட்டியுள்ளதாக தெரிவித்தார். இனி இந்தியாவை தாக்குவதற்கு முன்னால் பாகிஸ்தான் நூறு முறை யோசிக்கும் என கூறிய அவர், ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இன்னும் முடிவடையவில்லை எனவும் அது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் விளக்கமளித்தார். பாகிஸ்தான் மீண்டும் ஏதேனும் சாகசத்தை செய்ய முயற்சித்தால் அதன் விளைவு என்னவாக இருக்கும் என்பது அந்நாட்டிற்கே நன்றாக தெரியும் எனவும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். இந்திய ராணுவத்திற்கு எழுபத்து ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு ஆயுதங்கள் மற்றும் தளவாடங்கள் கொள்முதல் செய்ய மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு ராணுவத்தின் வலிமையை மேலும் அதிகரிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதன்படி கடந்த ஆகஸ்ட் மாதம் அறுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு ராணுவ தளவாடங்கள் வாங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக டெல்லியில் அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் ஆயுதங்கள் கொள்முதல் குறித்த கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது. அப்போது மேலும் எழுபத்தொன்பதாயிரம் கோடிக்கு ஆயுதங்கள் மற்றும் தளவாடங்கள் வாங்க கவுன்சில் ஒப்புதல் அளித்தது. போர்க்கப்பல்கள், முப்பது எம் எம் ரக கடற்படை பீரங்கிகள், அதிநவீன நீர்மூழ்கி குண்டுகள், எம் கே டூ ரக ஏவுகணைகள் உள்ளிட்டவை வாங்க கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.